மூணு லட்ச ரூபா வரைக்கும் கொடுக்கலன்னு சொல்லிட்டு வீட்டு உரிமையாளர் வந்து சொல்லியிருக்காரு. இது நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் என்னத்தை சொல்லுவேன், நான் பணம் கொடுத்துட்டேன்.
ம்
அவர் பைண்டாப்பில் பணம் கொடுக்கலின்னு சொல்கிறாரு.
ம்
நான் மொத்தமாக வந்து அப்பப்போ கேஷ் ஐட்டமாக வந்து வாங்கிட்டு போயிருக்காரு.
ம் ம்
இது போக அவர் ரொம்ப நாள் பொய் சொல்லிக்கிட்டு இருந்தார்.
ம்
நான் அதுக்காகத்தே அவருக்கு அக்கௌண்ட்டில் போட்டு விட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன்.
சரி,
போன மாதம் கூட நாற்பதாயிரம் ரூபா போட்டு விட்டுருக்கேன்.
அந்த எல்லா எவிடன்ஸும் உங்கள்கிட்ட இருக்கா?
எல்லாமே இருக்குது இருக்குது.
ஆ
என் பெட்ரூமை போய் அத்து மீறி உடைச்சு, என்கிட்ட சாவி இருக்குது.
ம்
இவர் போய் உடைச்சு உள்ள என்கிட்ட சாவி இருக்குது. பெட்ரூமை உடைச்சு, சாமி ரூமை உடைச்சு, எங்கள் அப்பா படத்தை உடைச்சு, கலைமாமணி அவார்டு கலைஞர் ஐயாவும் ஸ்டாலின் கொடுத்தது, ரெண்டு பேரும் அவங்க கையால் நான் வாங்கியிருக்கேன். அந்த அவார்டை காணா, உள்ள ரேஷன் கார்டை காணா, ஆதார கார்டை காணா, அதே மாதிரி பேங்க் செக் புக்கை காணா, என்னென்னத்தையோ காணாமாக்கி இப்போ அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அது தெரியும். உடச்சி உடச்சி போட்டு அவ்வளோ நாஸ்தம் பண்ணி வச்சுருக்காங்க. ஒருத்த வீட்டில் வாடகைக்கு இருந்தால் ஓனர் வந்து தட்டு தீரி திருட்டுத்தனமையில பண்ணுவாங்களா? இல்லை நான் அந்த தெரியாமல் கேட்குறேன், திருட்டுத்தனமையில பார்க்கலாமா?
இல்லை, நீங்கள் ஃபேமிலியாக தான் இருந்தீங்களா இங்கே?
ஆமாம், ஃபேமிலியாக தானே இருந்தேன். நானா விபச்சாரமாக வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன்?
சரி சரி.
இல்லை இல்லை, என்னமோ நான் பார் வச்சு நடத்துனது மாதிரி உள்வாடகைக்கு விட்டோம்னு அந்த ஆள் சொல்லியிருக்காரு.
ஆ ம்
உள்வாடகைக்கு என் வீட்டை நான் எப்படி விடுவேன்? என் பொருள் இப்போ காணாமல் போச்சுல்ல, எனக்கு தானே இப்போ குத்துது, நான் தானே கத்துறேன், எனக்கு துடிக்குது இல்லை. ஆயிரந்தே இருந்தாலும் தவப்பை விட்ட பொருளாக இருந்தாலும் கேட்காம எடுக்க எடுக்கக்கூடாதுங்க. நம்ம சொல்லாமல் இல்லாமல் போகிறது தப்பா தப்பு இல்லையா?
இல்லை, நீங்கள் வீட்டை பூட்டி சாவி அவர்கிட்ட கொடுத்துட்டீங்களா இல்லையா?
வீட்டை பூட்டி எப்படிங்க முட்டாப்பைய கூட செய்ய மாட்டாங்க. சாவியை என் கையில் அதே உடச்சி எடுத்திருக்காருல்ல, வெள்ளை அடிக்கிறவங்க வேலை வேலை பார்த்துருக்காங்க, எடுத்திருக்காங்க.
அப்புறம் எப்படி உங்கள் பொருள் காணா போச்சுன்னு சொல்கிறீங்களா? எப்படி காணா போச்சுன்னு கேட்குறேன்.
இப்போ இன்னும் ஒரு அகர் பீஸ் வந்து உள்ளே வந்திருக்கு. இது ஃபுல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ணுறது? ரோட்லையா போய் படுக்கிறது?
இது காணா போச்சுன்னு உங்களுக்கு எப்போ சார் தெரியும்?
இப்போத்தான் தெரியும்.
ம்
இப்போ உள்ளே போய் உடச்சி போய் வந்தே, திறந்து விட வந்தே, காவல்துறையை வச்சு நான் உள்ளே போய் பார்க்க வந்தேன். அவர்கிட்ட எவ்வளோ பதர் பறந்துருந்தேன்.
இப்போ போலீஸில் என்ன சொல்கிறாங்க?
போலீஸில் எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்லலை.
ம்
காவல்துறை வந்து கண்கலங்காமல் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கு. நான் அவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கேன். அது மட்டும் இல்லை, எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் போய் இன்ஸ்பெக்டரை பார்த்துட்டு எல்லா விஷயமும் பேசிட்டு வரேன்.
இல்லை, நீங்கள் அவர் வந்து ஆடியோ ஒன்று ஒரு காட்டியிருக்காரு, அதில் வந்து நீங்கள் அவரை கொலை பண்ணிடுவேன்ற மாதிரி பேசியிருந்தீங்க.
அவர் பத்து ஆடியோ இல்லைங்க. எங்க இப்போ என்னை என்னைய வந்து அவர் பேசியிருக்காரு.
ம்
நான் வந்து சின்ன பொண்ணு வச்சுருக்கேன், எது இதில் ரெக்கார்டு பண்ண முடியாது. அவர் வந்து என்னைய மாதிரியே மிமிக்ரி வாய்ஸை போட்டு ரெக்கார்டு பண்ணி அவர் வந்து நான் என்னை இப்போ காசு கொடுத்தா எத்தனை மிமிக்ரி ஆர்டிஸ்ட் இருக்கேன் அது மாதிரி பேச விட்டு அவர் வேடிக்கை காட்டுறாரு.
ஆ ஆப்போசிட்ல அவரு பேசுகிறாரு, நீங்கள் மட்டும் தனியாக பேசுகிற மாதிரி நினைக்கிறீங்களா?
ஆ
ரெண்டு பேரும் கலந்துரையாடுற மாதிரி தான் இருக்கு.
சரி, அப்போ அவர்கிட்ட ரெக்கார்டு இருக்குல்ல, என்கிட்ட ரெக்கார்டு இருக்கணும்ல.
ஆ.
என்கிட்ட ரெக்கார்ட் பண்ண தெரியாது. சாணக்கியன்னா அவர் என்னென்ன பண்ணணுமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு மேலே பேச முடியல, எனக்கு படபடன்னு வருது. நான் ஸ்டேஷனுக்கு.